First line நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். ஸோ எல்லா கட்சியுமே வந்து முக்கியமான தொகுதிகளில் அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டாங்க. எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் வந்து லீடிங்ல இருக்கா, யார் வின் பண்ண போறா அப்படிங்கறத தான் வந்துட்டு உமாபதி சார் கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போறோம். உமாபதி சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா.
ஓகே சார். ஸோ முக்கியமான தொகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு வேட்பாளர்கள் வந்து பிரச்சாரங்கள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு தொகுதியாக உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ முதல்ல வந்துட்டு தென் சென்னை தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து
கரெக்டாக எடுத்துருக்கீங்களே. தென் சென்னையில் வந்து நம்ம அக்கா நிற்கிறாங்க. ஏன்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, தென் சென்னையில் சங்கூதி அவங்கள வரவேற்றிருக்காங்க. யாருமே யாம் ஆரம்பத்திலே சங்கு ஊதுறாங்க அப்படின்ற மாதிரி நேற்று பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க.
ஆரம்பத்திலேயேவா?
போனால் நாலு பெண்கள் தான் சங்கு ஊதுறது. பெண்கள் சங்கு ஊதி நான் பார்த்ததில்லை. அது ஏதோ ஒரு கோயில் வாசலில் போய் நின்றுருக்காங்க. வண்டியில் தான், கோயில் வாசல் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, வண்டியில் பிரச்சாரத்துக்காக போயிருக்காங்க. போனோடனே திடீர்னு சங்கு சத்தம். கூட போனவர்கள் எல்லாமே ஷாக்கு. யாருன்னா கூட தொண்டர்கள்லாம் போகிறாங்கல்ல, அவங்களாம் ஷாக்காகி என்னடா சங்கு சத்தம் எங்கேயோ கேட்குதுன்னு பார்த்தா கோயில் வாசலில் நாலு பெண்கள் சங்கு ஊதுறாங்க. பெரிய சங்கு வச்சு ஊதி வரவேற்று மாலை போடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, நம்ம சங்கு ஊதுறது கேள்விப்பட்டது வேற. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி கொடுத்த பணம் ஊன்னு ஊதுறாங்க பாருங்க, அந்த சங்கு தான் நமக்கு தெரியும். ஆனால் இது வந்து பெருமாளுக்கு ஊதுன சங்கை இவங்களுக்கு ஊதி அப்புறம் வந்து தாமரை பூவை கொடுக்குறாங்க. தாமரை பூவை கொடுத்தா அந்த அக்கா உதறு உதறுன்னு காட்டுது. தாமரை பூ அப்படி இப்படி காட்டினா ஓகே, பிரித்து காட்டினா பரவாயில்ல. அப்படி உதறு உதறுன்னு பாதி பிஞ்சிட்டு போய் ரொம்ப இதாக ஆரம்பிச்சிருங்க. சரி கேளுங்க.
இப்போ என்னன்னா சார், ஆல்ரெடி அவங்க வந்து கவர்னர் பதவியில இருந்தாங்க. அதை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இப்போ மறுபடியும் எலெக்ஷன்ல நிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதுதாம்மா விதின்றது. தலைவிதி யாரை விட்டது? ஒவ்வொருத்தருக்கும் வந்து முன்னாடியே எழுதப்பட்டதாக நடக்கும். ஸோ முன்னாடியே இது எழுதப்பட்டது. கவர்னராக இவ்வளோ நாள் இருக்கணும், அதுக்கப்புறம் அதோட அரசியல் வாழ்க்கை வாழ்க்கைக்கு முழுக்கு போட்டு வெயிலில் அலைஞ்சு அதோட வீட்டுக்கு போகணுன்ற மாதிரியான ஒரு சூழல் தான். இப்போ தென் சென்னை அப்படின்றதுல தான் தென் சென்னையில் அவங்க போட்டி போடுறாங்க. போன டைம் வந்து என்னென்னா கனிமொழியை எதிர்த்து தூத்துக்குடியில் போட்டு மரண தோல்வி, பாதிக்கு பாதி ஓட்டு கூட வாங்கலை, ரெண்டு லட்சத்தி சில்லற ஓட்டு தான் வாங்குவாங்க வாங்கினாங்க. கனிமொழி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்ததோடு அந்த பக்கம் இந்த அம்மா போகிறதே இல்லை. அதனால் இந்த முறை வந்து தென் சென்னையே நம்ம போதும் அப்படின்ற மாதிரி தென் சென்னையில் அவங்க போட்டி போடுறாங்க. இதுதான்
ஓகே ஓகே ஸோ then Chennai அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு சார் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வாக்கு வங்கி அப்படின்னு?
தென் சென்னையை பொறுத்த எல்லா தொகுதியும் எம்பி தொகுதியை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எம்எல்ஏ தொகுதிகள் இருக்கும். அந்த ஆறு எம்எல்ஏ தொகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்னென்ன வருதுன்னா விருகம்பாக்கம், அதே மாதிரி வேளச்சேரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, அதுக்கப்புறம் சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூர் மீன்ஸ் இது மயிலாப்பூர், அதுக்கப்புறம் டி நகர், அதாவது டி நகர், சோழிங்கநல்லூர், மயிலாப்பூர், அப்புறம் வந்து வேளச்சேரி, சைதாப்பேட்டை, மயிலா இது விருகம்பாக்கம், இந்த ஆறு தொகுதிகள் வருது. இந்த ஆறு தொகுதியிலையும் கடந்த முறை பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தான் முழுசாக வெற்றி, திமுக கூட்டணி தான் ஒன்று, காங்கிரஸ் மீதி வந்து ஐந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. எதுக்காக வந்து இந்த அக்கா வந்து அங்கே போய் போட்டி போடுறாங்க ரொம்ப ஆர்வமானா, இன்னொரு விஷயம் அதில் முக்கியமானன்னா, நம்மளுடைய அண்ணாதுரை இருக்கார், சிஎன் அண்ணாதுரை, திமுகவுடைய தலைவர் சிஎன் அண்ணாதுரை அவர்கள் வந்து போட்டியிட்ட தொகுதி அது.
ஓ ஓகே
முரசொலி மாறன் பிற்காலத்தில் போட்டி போட்டிருக்காரு. அதற்கு முன்னாடி வந்து அண்ணாதுரை அவர்களுக்கு முன்பே வந்து அந்த தொகுதியில் திமுக பொருளாளராக இருந்த மனோகரன் போட்டி போட்டிருக்காரு. இப்படி வந்து அந்த தொகுதி வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தொகுதி தென் சென்னை அப்படிங்கிறது. அங்கே நிச்சயமாக வந்து அந்த காலகட்டத்தில் அண்ணாதுரை அவர்கள் போட்டி போட்ட காலத்தில் மயிலாப்பூர் பாக்கெட்டில் பிராமணர்கள் அதிகமாக இருந்திருப்பாங்க, இருந்து இருந்து இப்பயும் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சவுத் சென்னையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பிராமணர்களோட பாப்புலேஷன் தமிழ்நாடு, அதாவது சென்னை சிட்டிலேயே இந்த பாக்கெட்டில் தான் ஜாஸ்தி. வேளச்சேரியில் கொஞ்சம் இருக்காங்க, மயிலாப்பூரில் ஓரளவுக்கு பரவலாக இருக்காங்க, டி நகரில் இருக்காங்க, ரைட்டா? இதெல்லாம் இருந்தால் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து லட்சம் பேர் வாக்களிக்க மாட்டாங்க. எல்லாம் ஏன்னா டி நகர் எவ்வளோ பணக்கார ஏரியான்னு தெரியும். ஒரு பகுதி இப்படி இருக்கும், ஒரு பகுதி அப்படி இருக்கும். அது வெளியூர்காரவங்க வந்துட்டு போகிற ஏரியா. டி நகரில் தங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வேலை பார்க்கக்கூடிய அங்கே உள்ள கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு சொந்தமானது. ஸோ அங்கே வந்து வேலை பார்க்குறவங்க தென் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து வேலை பார்க்குறதுனால என்ன ஆகுதுன்னா அங்கே ட்ரெண்டே மாறிடும். லோக்கல் பீப்புள் இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ எதுக்காக தமிழிசை அங்கே போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன தேர்தலுக்கு முந்தின தேர்தலில் இல கணேசன் அங்கே போட்டி போடுறாரு. இப்போ கவர்னராக இருக்கார் இல்லையா, இல கணேசன் அங்கே போட்டி போட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் சில்லற வாக்கு வாங்குறாரு தனியாக பிஜேபி மட்டும்.
ஓகே ஓகே
ஸோ இந்த நம்பிக்கையில் தான் அவர்கள் அங்கே போட்டி போடுறாங்க. யார்? தமிழிசை அங்கே போட்டி போடுறாங்க. இருந்த போதிலும் அந்த ஓட்டு யார் போட்ட ஓட்டு இல கணேசனுக்கு அப்படின்னா பாஜகவை சேர்ந்த பாஜக ஆதரவு பிராமண மக்கள் போட்ட ஓட்டு தான் பெருவாரியான ஓட்டு. அது போக ஜென்ரலாக சங்கிகள் கொஞ்சம் கலந்த சங்கிகள் போட்ட ஓட்டாக இருக்கலாம். ஏன்னா இந்த முஸ்லீம் ஏரியா இருக்குது, அதாவது பார்த்திங்கன்னா இந்த ட்ரிப்ளிகேன் அந்த ஏரியாலெல்லாம் முஸ்லீம் பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி. அதில் இருக்கக்கூடிய சிலர் வந்து இவர்களுக்கு போட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கணிப்பில் தான் இலகணேசனே அங்கே ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கும்போது நம்ம இறங்கி வாங்கிடலாம், அவரும் கவர்னர் நம்மளும் கவர்னரு. இதில் ரம்பா ஒரு படத்தில் சிலர் அப்படியே கமலஹாசன் வந்து வந்து ஆர்டிஸ்டாக இருப்பாப்புல பிரபுதேவாவும். அப்போ வந்து ரம்பா சொல்லுவா, என் ஹஸ்பண்ட் பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா அப்படின்வா. அவ அவ சொல்லுவா, என் ஹஸ்பண்டு தான் பெரிய ஆர்டிஸ்ட்டு, எப்படி சொல்கிற அப்படின்னா கையில் ப்ரெஷ் வச்சுருக்காருன்னு, இவர் பல்லு விளக்குற ப்ரெஷ் வச்சுருப்பார். அது அவள் வந்து பெயிண்டிங் ப்ரெஷ் வச்சுருப்பா, ஆர்டிஸ்டா. இவரும் ப்ரெஷ் வச்சிருக்காரு, அதனால ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரி அவரும் கவர்னர் ஏற்கனவே நின்னாரு, கவர்னர் ஆயிட்டாரு. இந்த மாதிரி கவர்னர் ஆகி தொகை போகும், புரியுதா உங்களுக்கு? அவர் தோத்து கவர்னர் ஆனார். இந்த அம்மா கவர்னரை ரிசைன் பண்ணிட்டு வந்து தோக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது. ஸோ இப்போ வந்து அதிருப்தி அப்படின்றது வந்து இப்போ வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அங்கே நிற்கிறாப்புல.
ஒரு டீசெண்டான கேண்டிடேட், ரைட்டா? இப்போ எம்பி அப்படின்றதே பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழாயில் தண்ணி வரல, ரோடு போடலை, பஸ்ஸு வரலன்றதுக்கெல்லாம் எம்பி கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து கவுன்சிலர், கவுன்சிலரை தான் போய் கேட்கணும், சரியா? கவுன்சிலர்கள் தான் வந்து அதுக்காக தான் ஒவ்வொரு படிநிலை இருக்குது. இது நாட்டை ஆளக்கூடிய எந்த கட்சி நாட்டை ஆளுதோ அந்த கட்சி சார்போ அதை அந்த கொள்கைகளுக்கு எதிரான கட்சிகளோ அங்கே நிற்கணும். நாடாளுமன்றத்தில் போய் இந்த மக்கள், இந்த மாநில மக்களுக்காக, மக்களுடைய பொதுவான பிரச்சனைக்காக, இந்த நாட்டோட பிரச்சனைக்காக கருத்துக்களை பேசுறதுக்காக தான் எம்பியாக தேர்ந்தெடுக்கிறோம். எம்பிக்கள் வந்து ரோடு போடணும், குழாயில் தண்ணி வரலைன்னா அவர்களை போய் கேட்குறது இது. அதே மாதிரி எம்எல்ஏ இருக்காங்கன்னா அவர்களுக்கு பல பணிகள் இருக்குது. அந்த மேம்பாட்டு பணிகள்லாம் இருக்குது. ஒரு மேம்பாலம் கட்டணும், இது பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே ஓடி வரணுன்றது எம்எல்ஏ. அதுக்கு முன்னாடி ஓடோடி வரக்கூடியவர் யாருன்னா கவுன்சிலர். ஏன்னா அந்த கவுன்சிலர் தான் அந்த பகுதியை பூராமே தெரியும். அந்த மக்கள் வந்து குறிப்பாக நிறையா பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் லோக்கலில் செல்வாக்கு உள்ளவங்க தான் ஜெயிப்பாங்க. பல இடங்களில் சுயேட்சை ஜெயிச்சிருவாங்க, சின்ன சின்ன கட்சிகள் கூட ஜெயிக்கும். அது காரணம் என்னென்னா அவர் தெரிந்தவர், நல்லவர், இவர் நம்ம கூப்பிட்டோன்னே வருவார், நல்லவரும் வல்லவரும், ஆனால் வந்து திறமையாக செயலாற்றக்கூடியவர்னு பல காரணங்களுக்காக போ போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இது. எம்பி தேர்தல் அப்படி கிடையாது. எம்பியில் வந்து இந்த பாஜக என்னென்ன துரோகங்களை தமிழகத்திற்கு செய்திருக்கிறது, சென்னையில் வெள்ளம் வந்த போதும் புயல் வந்த போதும் இவர்கள் அஞ்சு பைசா கூட நிதி தரல, பேரிடர்னு அறிவிக்கலை, அது ஓகே, ஆனால் நம்ம காசனாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ திமுக வந்து வழக்குக்கு போக போகிறாங்க. இப்படி செய்த ஒரு கட்சி சார்பில் அதை பற்றி துளியும் கவலைப்படாமல், அதை பற்றி எதையுமே கேட்காம, அந்த தொகுதிக்கே சம்பந்தம் இல்லாத, ஏன்னா தமிழிசையோட வீடும் வந்து தென் சென்னையில் கிடையாது. அவர் இருந்ததும் கவர்னராக எங்கே இருந்திருக்காருன்னா பாண்டிச்சேரியில். பாண்டிச்சேரியில் கவர்னராக இருந்துட்டு இந்த தென் சென்னை மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதிகாரம் இருக்கும்போதே எதையும் செய்யாத ஒரு நபர் அங்கேருந்து ஜம்ப் அடித்து வந்து இலகணேசன் ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருன்றக்கா அந்த பேஸில் நின்னா அந்த ஜாதியினரே அத்திம்பேர் வீட்டுக்கு போகிறேன், மாமா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி, ஏன்னா லீவ் வருது, பிள்ளைங்களை கூட்டு நேராக பாம்பே போயிடுவாங்க, புரியுதா? அவர்களே வந்து இருந்தால் தானே ஓட்டு போடணும் அப்படின்னு க தமிழிசைக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில். ஏன்னா இப்போ பிஜேபியை ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. எப்படின்னா பிராமணர்களுடைய ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் வந்து பிஜேபி, சரியா? இன்னொன்று வந்து அண்ணாமலையை கொண்டு வந்த ரவுடி பிஜேபி, புரியுதா? இந்த மாதிரி இருக்குது. பல கொள்ளைக்காரர்கள், ரவுடிகளும் கேஸ் உள்ளவனெல்லாம் போட்டு கட்சியில் சேர்த்து அவர்கள் பதவியை கொடுத்துருக்கிறதுனால இவர்கள் அதிருப்தியாக இருக்கிறார்கள். எனவே அண்ணாமலை தலைமையிலான இந்த பிஜேபிக்கு பிராமண மக்கள் பெருவாரியாக வாக்களிக்க மாட்டார்கள். நீங்கள் எஸ்வி சேகர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான அதாவது பிராமணர்களுடைய மனக்குமுறல் தான் எஸ்வி சேகரோட வெளிப்பாடு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ எனவே தமிழிசை ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்குமான போட்டி தான் தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த முறை அண்ணாமலையை பொறுத்த அளவுக்கு நம்ம எப்படியாவது ஏடிஎம்கே முந்திட்டு மேலே வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடணும் அப்படின்றது தான் அவருடைய இதாக இருக்குது.
ஸோ அதனால தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழிசை அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது, பட் ஓட்டை பிரிக்கிற வாய்ப்பு மட்டும் இருக்கு.
ஆனால் அவங்க கனவுல வந்து வெற்றி வாய்ப்புன்னு நினச்சேன், அது எல்லாரும் கன கனவு காண்றது தானே. கனவு காண்றதுக்கு ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி, ஏண்டா அவனை போட்டானே என்னைய ஏன்டா வந்து வெட்டுறான் அப்படின்ற மாதிரி, யாரோ ஜெயிக்க போகிறதுக்கு இந்தம்மா மலாக்கா படுத்து ராத்திரி பூரா கனவு காண்டா இவங்க எப்படி எம்பி ஆயிடுவாங்கன்றது, எதை வச்சு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கேள்வியை அவர்களுக்குள்ளேயே மனசாட்சிப்படி கேட்டால் தமிழிசை மீண்டும் சொந்த ஊருக்கே திரும்பி போயிடுவார். ஏன்னா சொந்த ஊரை ஒட்டி இருக்கிற ஊர் அவர்கள் தூத்துக்குடியில் போட்டி போட்டு கனிமொழி போய் டோட்டலாக காலி பண்ணி ரெண்டரை லட்சம் ஓட்டில் எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டாப்புல. ஸோ அங்கேருந்து தப்பி ஓடி தலைவர் வாங்கி இங்கே வர்றாப்புல. தென் சென்னைக்கு இந்த அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லை. அதனால ஒட்டு உறவெல்லாம் இருக்குது, கொஞ்சம் சொந்தக்காரன் போன வந்தவர்கள், தூரத்து சொந்தக்காரங்க, ஜாதிக்காரங்களாம் இருந்தாங்க. அங்கேயே வந்து காலை வாரி மண்ணை வாரி போட்டு அங்கேருந்து அனுப்பி விட்டாங்க. அதோட போனது தான் இந்த அம்மா. இப்போ வந்து தென் சென்னைக்கு இந்த அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லை. எப்படி தென் சென்னையில் இந்த அம்மா ஜெயிக்க ஜெயிப்பாங்கன்ற கனவுல கவர்னர் பதவியை, அதாவது தன்னம்பிக்கை இருக்கலாம், ஏன்னா அதாவது கான்ஃபிடென்ட் இருக்கலாம், ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு படத்தில் ரகுவரன் என்ன பண்ணுவாப்புலன்னா சொல்லாப்புல, உனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கலாம், ஆனால் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாதுன்னு துப்பாக்கி எடுத்து சுட்டு ஆளை காலி பண்ணி, புரியுதா? அந்த மாதிரி ஒரு காமெடி நடக்கும், சீரியஸ் காமெடி. அந்த மாதிரி கான்ஃபிடென்ட் இருக்கலாம், கான்ஃபிடென்ட் இருந்து வளர்ந்து வந்திருக்கலாம். இந்த அம்மா வந்து எது ஏதோ ஆயிருக்கலாம், கவர்னர் ஆயிருக்கலாம், கட்சி தலைவர் ஆயிருக்கலாம், தாமரை மலர்ந்தை திருன்னு காலைல மத்தியானம் நைட்டு ஊர் ஊராக போய் கத்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஓகே, அது ஒரு பலன் தந்தது, மேலே கொண்டு வந்துருச்சு ஓரளவு. கவர்னர்ன்றது இவருக்கு வந்து அரிய பதவி, கிடைக்காத ஒரு விஷயம். அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதையும் தொலைத்து விட்டு தன் அரசியல் வாழ்க்கையை தானே மண்ணை போட்டு கொண்ட மாதிரி, யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி யானை கிடையாது, இருந்தாலும் யானை ஸ்டைலில் மண்ணை வாரி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நின்றுருக்காங்க. எனவே இரண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்குமான போட்டியில் மூன்றாம் இடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதிகமா இருக்கு. சரி, ஓகே. ஸோ then Chennai வந்து சொல்லிட்டீங்க. அப்படியே வந்து அண்ணாமலை அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணதுனால அடுத்து அவரை பத்தியே நான் கேட்டுறேன். கோவையில வந்து போட்டி போடுறாரு. கோவை பொறுத்த வரைக்கும் கொங்கு மக்களோட அதிகாரம் தான் அங்க ஜாஸ்தி அப்படின்னு சொன்னா ஏடிஎம்கேவோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ அண்ணாமலை அவர்கள் அங்க போட்டி போடுறது வந்துட்டு ஏடிஎம்கே இப்ப ஏடிஎம்கே கூட்டணியிலயும் இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி சார் அவரை ஜெயிக்கலாம்?
இல்லை, அண்ணாமலை அப்படின்றது வந்து ஒரு திறந்த புத்தகம், அதுவும் பெரிய புத்தகம். நீங்கள் புக்கில் எல்லாம் இந்த இதுலெல்லாம் கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி புக்கு இப்படி திருப்பி வச்சுருப்பாங்க, இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும், பக்கம் பக்கமாக இருக்கும் பாருங்கள். பைபிள் கூட இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி மிகப்பெரிய புத்தகம் அண்ணாமலை. அதனால் நம்ம அடுத்த எபிசோடில் அண்ணாமலையை பற்றி இப்போ பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கணும், பார்க்குறவங்களும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. ஸோ அண்ணாமலை ஏன் போட்டி போகிறாரு, எதனால் அங்கே போட்டி போகிறாரு அப்படின்றத பற்றிலாம் நம்ம அடுத்த எபிசோடில் டீட்டெயிலாக பார்ப்போம். அண்ணாமலை எந்த இடத்துக்கு போக போகிறாருன்ற வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.